ஒருபோதும் வீழ்ச்சியடையாமல் இருப்பதில்லை நம்முடைய வலிமை, பெருமை. வீழ்ந்து மேலே எழுவதில்தான் இருக்கிறது. அது பதினெட்டாவது நூற்றாண்டில் பிரான்ஸ் நாட்டில் மன்னர் ஆட்சி நடந்த காலம். கார்லோ என்ற நபர் வக்கீல் தொழில் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு நிலையான வருமானம் என்று எதுவும் கிடையாது. அவருடைய குடும்பம் மிக பெரிது. பதிமூன்று குழந்தைகளை பெற்றதால் கார்லோவுக்கு பண தேவை அதிகமாக இருந்தது. தனது பண தேவையை நிறைவேற்றிக் கொள்ள அந்த நாட்டில் ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகருக்கு ஒரு உதவியாளராக தமது வேலையை கண்ணும் கருத்துமாக செய்து வந்தார். கார்லோவின் இரண்டாவது மகன் ரொம்ப ஆர்வமாகவும் எதையும் தெரிந்து கொள்வதில் அக்கறையும் பெரியவர்களிடம் பல வகையான கேள்விகளை கேட்டுக்கொண்டும் துரு துரு என்று இருப்பான். ஒரு நாள் அவன் தனது தந்தையோடு தானும் அவரது அலுவலகத்திற்கு வருவேன் என்று கூறி அடம் பிடித்து அவரோடு சேர்ந்து செல்லுகிறான். வேறு வழியின்றி அவனை அவனது தந்தை தன்னோடு அழைத்து கொண்டு போகிறார். கார்லோ தான் வேலை செய்கின்ற அரசியல் பிரமுகரின் வீட்டுக்கு சென்று அவரது வீட்டின் வாசலில் இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த அரசியல்வாதி அவரின் வீட்டில் வீட்டுக்கு வெளியில் வந்து கார்லோவை மட்டும் உள்ளே அழைத்துச் சென்று மிக கடுமையான வார்த்தைகளால் திட்டுகிறார். தன் தந்தையை அந்த அரசியல் பிரமுகர் கோபமாக திட்டுவதையும் தன் தந்தை அமைதியாக தலையை குனிந்து கொண்டு நிற்பதையும் பார்த்து அவனுக்கு கோப வெறி வருகிறது. ஆனால் என்ன நடக்கிறது என்று பொறுமையாக எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். கார்லோவும் அவனது இரண்டாவது மகனும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்த பிறகு தனது தந்தையை பார்த்து, அப்பா, அவர் ஏன் உங்களை திட்டினார் என்று கேட்டான். அதற்கு அவன் தந்தை, நான் அவரிடம் வேலை பார்க்கிறேன், அவர்தான் எனது முதலாளி, அவர்தான் எனக்கு சம்பளம் கொடுக்கிறார். அதனால் காரணமே இல்லாமல் அவர் என்னை திட்டினாலும் நான் பொறுமையாக கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். எதிர்த்து பேசினால் என்னை வேலையிலிருந்து எடுத்து விடுவார். எனவே இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீ போய் உனது பாடங்களை படி என்று ஆறுதலாக அவனிடம் பேசிவிட்டு படிக்க அனுப்பி வைத்தார். அவன் பாடங்களை படிக்கச் செல்லும் பொழுது ஒரு நாள் நானும் அந்த அரசியல் பிரமுகர் போல பெரிய ஆளாக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்திக்க ஆரம்பிக்கிறான்.
அவனது கனவுகள் எல்லாம் அவரைப் போலவே உடைகளை அணிந்து கொண்டு தனக்கு கீழ் உள்ளவர்களை எப்படி நடத்துவது என்பது பற்றியே சிந்திக்க ஆரம்பித்தான். சில வாரங்கள் சென்றன. அந்த அரசியல் பிரமுகர் வீட்டில் சிறப்பான விருந்து ஒன்று நடைபெற்றது. அந்த விருந்துக்கு பெரிய பெரிய தலைவர்கள், நாட்டின் மிக முக்கிய அதிகாரிகள், அந்த நாட்டின் முக்கிய படைத்தளபதிகள் போன்றோர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த விருந்துக்கு கார்லோவையும் அவரது குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்தார்கள். அதனால் தனது பிள்ளைகளோடும் மனைவியோடும் கார்லோ அந்த விருந்தில் கலந்து கொண்டார். கார்லோவின் குழந்தைகள் அந்த மாளிகையின் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டும் அதை வேடிக்கை பார்த்தும் மகிழ்ச்சியாக உறவாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவரின் இரண்டாவது மகன் அந்த அரசியல் பிரமுகரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை தேடிக் கொண்டிருந்தார். தனது தந்தையை திட்டிய அந்த நாளிலிருந்து அவரை பார்த்த பிறகு அவரை தனது தலைவராக நினைக்க ஆரம்பித்து சிறிது சிறிதாக அந்த ஆசையை மனதில் வளர்த்து கொண்டே இருந்தார். அவரை மாதிரி ஒரு நாள் நான் வருவேன் என்று தனது தந்தையிடத்திலும் கூறியிருந்தார். அவரை தேடி தேடி அலைந்து அந்த அரண்மனையில் இருக்கின்ற கடைசி அறைக்கு சென்றார். அந்த அறையிலிருந்து அதிகமான சத்தம் வந்தது. சிறிது நேரம் கூர்ந்து கவனித்தான். அந்த அரசியல் பிரமுகரை வேறு யாரோ ஒருவர் கடுமையான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டே இருந்தார். இவனுக்கு அதிர்ச்சியாக போய்விட்டது. என்னடா, இவர்தான் பெரிய ஆளு, இவர் மாதிரி ஒரு நாள் பெரிய ஆளா வருவேன் என்று எனது கனவுகளை வளர்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இவரையும் யாரோ ஒருத்தன் திட்டிக்கிட்டு இருக்கிறானே என்று யோசிக்க ஆரம்பித்தான் கார்லோவின் இரண்டாவது மகன். வீட்டுக்கு போய் தன் தந்தையிடம் அந்த அரசியல் பிரமுகர் திட்டு வாங்குவதை பார்த்து செய்தியை சொன்னான். நான் அவரை போல பெரிய ஆளாக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவருக்கு மேல் பெரிய ஆள் ஒருவர் இருக்கிறாரப்பா என்று கேட்டான். அதற்கு அவன் தந்தை அந்த அரசியல் பிரமுகருக்கு மேலே ஒருவர் இருப்பதாகவும் அவர் என்ன சொன்னாலும் அந்த அரசியல் பிரமுகர் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்றும் சொன்னார். அதோடு யாராக இருந்தாலும் அவரது மேலதிகாரி கூறுவதை கேட்பதுதான் விதி என்று சொன்னார். அதற்கு கார்லோவின் இரண்டாவது மகன் தன் தந்தையிடம், நமக்கு மேலே ஒரு அதிகாரி அல்லது ஒரு முதலாளி இரண்டுமே இல்லாத ஒரு பதவி இது என்று தந்தையை கேட்டான். நான் வளர்ந்ததும் அந்த பதவிக்குத்தான் போவேன் என்று உறுதிபடச் சொன்னான். அதற்கு அவனது தந்தை சிரித்து கொண்டே, இந்த நாட்டிலே மிக உயர்ந்த பதவி என்றால் அரச பதவி மட்டும்தான். அரசனுக்கு மேலே அந்த ஆண்டவன் தவிர வேறு யாரும் இல்லை. ஆனால் என்ன பண்றது, நீ அரசனாக வேண்டும் என்றால் நான் முதலில் அரசனாக பிறந்திருக்க வேண்டும். அதனால் இந்த ஜென்மத்தில் நீ நினைப்பது நடக்காது. வேண்டுமென்றால் அடுத்த ஜென்மத்தில் நான் அரசனின் மகனாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக்கொள் என்று சொன்னான். தந்தையின் பேச்சை கேட்ட மகன் மிகவும் வருத்தம் அடைந்தான். மனவேதனையுடன் தூங்கச் சென்றான். அடுத்த நாள் வகுப்பறையில் அதிகமான வருத்தத்தோடும் சோகத்தோடும் அமர்ந்திருந்தான். எப்பவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்படுகின்ற அந்த மாணவன் சோகமாகவும் வருத்தமாகவும் அமைதியாகவும் உட்கார்ந்திருப்பதை பார்த்த அந்த மாணவனின் ஆசிரியர் அவனை அன்போடு அரவணைத்து காரணத்தை கேட்டார். அதற்கு கார்லோவின் இரண்டாவது மகன் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் பற்றி ஆசிரியரிடம் விளக்கமாக சொன்னான். அரசனுடைய மகன் மட்டும்தான் அரசனாக முடியுமா? என்னை மாதிரி சாதாரணமான குடும்பத்தில் பிறந்தவருடைய மகன் அரசனாக முடியாதா என்று தனது ஆசிரியரிடம் கேட்டான் அந்த மாணவன்.
முடியாது என்று கூறி அந்த சிறுவனை ஏமாற்றவும் அவனுடைய மனதை காயப்படுத்தவும் அந்த ஆசிரியர் விரும்பவில்லை. அதனால் அவர், ஏன் முடியாது? எல்லாவற்றுக்கும் இந்த உலகத்தில் ஒரு வழி இருக்கிறது. நீ அரசனாக ஆவதற்கும் இந்த உலகில் ஒரு வழி கண்டிப்பாக இருக்கும். நீ அதை கண்டுபிடி, அதற்கான எல்லா முயற்சிகளையும் செய். அப்படி முயற்சி எடுக்கும் பொழுது அதிகமான பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகளையெல்லாம் சமாளித்து நீ முன்னேறி போனால் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக நீ மாறிவிடுவாய் என்று சொன்னார். அதை அந்த சிறுவனின் மன ஆறுதலுக்காகத்தான் அவர் சொன்னார். ஆனால் கார்லோவின் இரண்டாவது மகன் தன் வாழ்வில் ஆசிரியர் கூறிய செய்தியை ஒரு வேத வாக்காக எடுத்தான். சிறு வயதிலே அந்த நாட்டின் இராணுவத்தில் சேர்ந்தான். சீக்கிரமாக அதிக பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு அந்த படைக்கே தளபதியாக உயர்ந்தான். சரியான சாதகமான ஒரு சூழ்நிலை ஒன்று உருவானது. கரணம் தப்பினால் மரணம் என்ற இருந்த அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பிரான்ஸ் நாட்டின் அரசனாக ஆனான். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் அரச குடும்பத்தில் பிறக்காத யாரும் அரசனாக மாறியதாக சரித்திரமே இல்லை. ஆனால் அந்த சரித்திரத்தை மாற்றி எழுதி ஒருவன் மனது வைத்தால் சாதாரண குடிமகனும் அரசனாக முடியும் என்று நிரூபித்தான். அவன்தான் மாவீரன் நெப்போலியன். முடியாது என்ற வார்த்தை என் அகராதியிலே இல்லை என்று அவர் கூறியதன் அர்த்தம் இப்போது நமக்கு புரியும். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நாம் நினைக்கின்ற நல்ல நிலைக்கு உயர முடியும். முடியாது என்பதை நமது அகராதியிலிருந்து எடுத்து போட்டுவிட்டு சரியான வழியை கண்டுபிடித்து நமது முயற்சியை தொடர வேண்டும். எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் பிறந்தாலும் தமக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதரும் நினைத்து அவர் வாழ்வை சிறப்பானதாக உயர்ந்ததாக மாற்றியமைத்து வாழ்வது மிகவும் நல்லது. இதுதான் நெப்போலியன் நமக்கு காட்டும் தனித்துவம்.